தெற்கு ரயில்வேயினுடைய ஒரு சுற்றறிக்கை என்பது வழக்கம் போல ஹிந்தி திணிப்பை எவ்வளவு பட்டவர்த்தனமாக செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு என்பதனுடைய இன்னொரு அடையாளமாக இருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த வாரம் நம்முடைய தெற்கு ரயில்வேயினுடைய பதவி உயர்வுக்கான ஒரு தேர்வு நடைபெற்றது. ஊழியர்களினுடைய பதவி, அலுவலர்களினுடைய பதவி உயர்வு தேர்வு. அந்த தேர்வுக்கு ஆன கேள்விகள் என்பது தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளில் இருக்க வேண்டும். அதாவது ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் மாநில மொழிகளில் இருக்க வேண்டும் என்பது அடிப்படையான விதி. ஆனால் தெற்கு ரயில்வே நடத்திய பதவி உயர்வுக்கான அந்த தேர்வில் வினாத்தாள் என்பது ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் மட்டுமே இருந்தது, தமிழிலே இல்லை. ஆனால் தேர்வு நடைபெற்று முடிந்துவிட்டது. அதற்கு எதிராக உடனடியாக ஒன்றிய ரயில்வே அமைச்சருக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். உடனடியாக அந்த தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், தமிழிலும் வினாத்தாள் தயாரிக்கப்பட்டு புதிதாக தேர்வு நடத்த வேண்டும் என்று கோரியிருக்கிறேன். நிச்சயமாக அந்த தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற முடிவு அடுத்த ஓரிரு நாளில் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதை தொடர்ந்து நேற்றைய தினம் தெற்கு ரயில்வேயினுடைய அடுத்த சுற்றறிக்கை என்பது ஹிந்தியினுடைய பயிற்சி மற்றும் ஆளுமையை வளர்த்துக் கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுரை வழங்கி உங்கள் ஹிந்தி அறிவு என்பது பதவி உயர்வுக்கான தகுதிகளில் ஒன்றாக கணக்கில் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்க ஹிந்தியை கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரொமோஷன், உங்களுடைய பதவி உயர்வுக்கு அது ஒரு தகுதியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்பது பட்டவர்த்தனமாக ஹிந்தி திணிப்பை எல்லா வகையிலும் மேற்கொள்வதனுடைய இன்னொரு அடையாளம் தான். குறிப்பாக ஒன்றிய ஆட்சி மொழி சட்டம், அலுவல் மொழி சட்டம், மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தலைமையிலான குழு மிக கொடுமையாக இந்தி பேசாத மாநிலங்களின் மீது, குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள், அது ரயில்வே, தபால், வங்கி, இன்சூரன்ஸ், பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்திலும் இந்தியை திணிக்கிற வேலையை செய்கிறது. ஆனால் தமிழ்நாடு அதுக்கு விதிவிலக்கு பெற்ற மாநிலம். ஆட்சி மொழி சட்டத்தில் விதிவிலக்கு பெற்ற ஒரே இந்திய மாநிலம் தமிழ்நாடு. எனவே தான் ஒன்றிய அரசு அலுவலகங்களில் இருக்கிற ஹிந்தி செல்கள் உடனடியாக கலைக்கப்பட வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். இன்றைக்கு தெற்கு ரயில்வேயினுடைய இந்த சுற்றறிக்கை வாபஸ் பெற வேண்டும். இதற்கு மிக கடுமையான நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் மொழி பிரச்சனை என்பது வெறும் அலுவலர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல. சமீப காலங்களில் ரயில்வேயில் நடைபெற்ற பல விபத்துக்களுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அந்த மாநில மொழி அறிவு அற்ற ஊழியர்களாக சிலர் இருப்பது காரணம். எனவே மாநில மொழி அறிவு என்பது மிக மிக முக்கியமானது. எனவே ஹிந்தி திணிப்பை அறவே கைவிட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.